Praise Lord my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ள நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கூட உங்களுக்கு ஒரு பிளெஸிங்கான வார்த்தை கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்ப்போமா? ஏசாயா 58:7 வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமலும் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். ஆமென். ஓகே my dear friends, அதாவது இப்ப நம்ம நினைக்கிறோம் உபவாச ஜெபம் அப்படின்னா நம்ம ஒரு வேளை சாப்பாடை குறைத்தோ, இல்ல ரெண்டு வேளை சாப்பிடாம இருந்தோ, இல்ல மூன்று வேளை சாப்பிடாம இருந்தோ நம்ம ஆண்டவருக்கு முன்பதாக இருந்து ஜெபிக்கிறது மாத்திரம்தான் உபவாச ஜெபம் அப்படின்னு நம்மில் அநேகர் பலர் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த வேத வசனத்துல அப்படியாய் சொல்லல. ஒருவேளை சாப்பாடு இல்லாத ஒருத்தவங்களுக்கு ஒரு மனுஷனை நம்ம கண்ணால பார்க்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன செய்யணும்? ஒருவேளை சாப்பாடு நம்ம வாங்கி கொடுக்கணும். நம்ம உபவாசம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணெதிரே ஒருத்தன் வந்து அம்மா நான் சாப்பிட்டு எத்தனையோ நாட்கள் ஆகுது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம இருதய கதவை அடைச்சிக்கிட்டு நான் உபவாசத்துல இன்னைக்கு இருக்கிறேன் போயிட்டு வா அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம கண்ணெதிரே யாராச்சும் கஷ்டப்பட்டாங்கன்னா, ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாம எத்தனையோ பேர் இருக்காங்க, ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாம டீயை குடிச்சுக்கிட்டு ஒரு பண்ணை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியாய்ப்பட்ட மக்கள் நம்ம கண்ணெதிரே இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். அது மாத்திரமல்ல, ஒருத்தவங்க எத்தனையோ பேர் துரத்துண்டவங்க இருக்காங்க. ஒருவேளை நம்ம வீட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க வராங்க, அம்மா எனக்கு இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கு, இந்த சூழ்நிலை வழியா நான் கடந்து வர்றேன், இன்னைக்கு ஒரே ஒரு நாள் உங்க வீட்டுல ஒரு திண்ணையில ஒரு ஓரமா தங்கிக்கட்டுமா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆஹா எங்க வீட்டுல எல்லாம் நீங்க தங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த துரத்துண்ட அந்த சிறுமையானவனை நம்ம என்ன செய்யக்கூடாது, துரத்தி விடக்கூடாது. சரி வாங்கன்னு சொல்லி நம்மளால முடிஞ்ச நம்ம வீட்டு திண்ணையிலையோ நம்ம வீட்லயோ ஒரே ஒரு நாள் ஒரு இரவோ ஒரு பகலோ தங்குவதற்கு அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் பொழுது அந்த ஆத்துமா அன்றைய தினம் என்ன செய்யப்படும், காக்கப்படும். ஒரு சில பேர் தற்கொலைக்கு நேரா போய்கிட்டு இருப்பாங்க. அவங்கள அன்னைக்கு ஒரே ஒரு நாள் நம்ம காப்பாத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாழ்நாள் ஃபுல்லா என்ன செஞ்சிருப்பாங்க, உயிரோட இருப்பாங்க. இப்படியாய்ப்பட்ட காரியங்களையும் நம்ம செய்யணும். அது மாத்திரமல்ல, நம்ம விதவிதமா ட்ரெஸ் போடுறோம், நம்ம வெட்டிங் டேக்கு ஒரு ட்ரெஸ் வாங்குறோம், பர்த்டேக்கு ஒரு ட்ரெஸ் வாங்குறோம், கிறிஸ்துமஸுக்கு 2 ட்ரெஸ் வாங்குறோம், நியூ இயருக்கு 2 ட்ரெஸ் வாங்குறோம், ஈஸ்டருக்கு ட்ரெஸ் வாங்குறோம், குட் ஃப்ரைடேக்கு ட்ரெஸ் வாங்குறோம். இப்படி நம்ம எதுக்கு எடுத்தாலும் ட்ரெஸ் ட்ரெஸ்ஸா வாங்குறோமே. தெருவோரம் போய் பாருங்க, இல்ல ஊர்ல போய் பாருங்க, ஒரே ஒரு ட்ரெஸ்ஸை வச்சு அதை துவைச்சு துவைச்சு போட்டு ஒரு சில பேரு கிழிஞ்சிருக்கும். அந்த ட்ரெஸ்ஸை தச்சு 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 போட்டிருப்பாங்க. இப்படி நம்ம கண்ணெதிரே நம்ம தெருவுலையோ, நம்ம குடியிருக்கிற வீட்டுக்கு பக்கத்துலயோ, இல்லை நம்ம ஊர்லயோ, நம்ம போற வர இடங்கள்ல எத்தனையோ நம்ம போற வாரம் நடைபாதைகள்ல இப்படி பாக்குறோமா, அவங்களுக்கு நம்ம செலவை குறைச்சிக்கிட்டு நம்ம 4 ட்ரெஸ் வாங்குற இடத்துல அவங்களுக்கு என்ன செய்யலாம், ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. அவங்க ஆத்துமா அவங்களுடைய மனசு எவ்வளோ சந்தோஷம் பட தெரியுமா? அப்படியெல்லாம் ஏசப்பா அந்த இடத்துல இந்த வசனத்துல செய்ய சொல்லியிருக்காங்க. அது மாத்திரம் இல்ல, இப்ப நம்ம ஒரு குடும்பத்துல இருக்கிறோம், கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரே மாம்சமா இருப்பார்கள்னு வேத வசனம் சொல்லி இருக்குது. அப்போ ஒரு மனைவியா இருக்கும் பொழுது கணவனுக்கிட்ட எந்த காரியத்தையுமே என்ன செய்யக்கூடாது, மறைக்க கூடாது. ஒரு திறந்த புத்தகம் போல நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். அதே மாதிரி கணவனும் மனைவி கிட்ட நடந்து கொள்ளணும். அது மாத்திரமல்ல, பெற்றோர் பிள்ளைகளிடமும் பிள்ளைகள் பெற்றோரிடம் வந்து தினசரி அம்மா எனக்கு ஸ்கூல்ல இப்படி காரியங்கள் நடக்குது, காலேஜில் இப்படி காரியங்கள் நடக்குது, நான் வேலை பார்க்குற இடங்கள்ல இப்படியாப்பட்ட காரியங்கள் நடக்குதுன்னு என்ன செய்யணும், ஒழிக்காம எந்த ஒளிவு மறைவும் இல்லாம ஒரு திறந்த புஸ்தகத்தை போல என்ன செய்யணும், இருக்கணும். இப்படியாப்பட்ட காரியங்களை செய்து நம்ம உபவாசிக்கும் பொழுது நம்மளுடைய ஜபங்கள் கேட்கப்படும். அது மாத்திரமல்ல, நம்ம உபவாசிச்சு ஜெபிக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த உபவாச ஜெபத்தை காட்டிலும் ஏசப்பா நம்ம சுத்தி இருக்கவங்கள்ட்ட நம்ம எப்படி நடந்து கொள்கிறோம், நம்ம அன்பா இருக்கிறோமா, நம்ம கரிசனையோடு நடந்து கொள்கிறோமா, அடுத்தவர்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நம்ம உதவுறோமா, நம்ம கிட்ட 2 பொருள் இருக்கும் பொழுது ஒருத்தவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்கும் பொழுது அவங்களுக்கு தாராளமா உதாரத்துவமா அந்த ஒரு பொருளை நம்ம கொடுக்கிறோமா அப்படிங்கிறதான் ஏசப்பா முக்கியமாய் பாக்குறாங்க. நம்ம உபவாச ஜெபிக்கிறது முக்கியம்தான். இந்த உபவாச நாட்களையும் நம்ம கண்ணெதிரே கஷ்டப்படுறவங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு கொடுங்க, ட்ரெஸ் இல்லாதவங்களை பார்த்தா ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, உங்க வீட்டுல இருக்கவங்கள்ட்ட மறைக்காம நடந்து கொள்ளுங்க, என்ன நீங்க சாப்பாடு கொடுங்க, இப்ப அன்போட நடந்து கொள்ளுங்க உங்க வீட்டுல இருக்கவங்கள்ட்ட. இப்படியெல்லாம் இருந்து இரக்கத்தையும் நீங்க தேடும் பொழுது, இப்படியெல்லாம் இருந்து உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய ஜெபங்கள் எல்லாம் பரலோகத்தில் இருக்கிற பிதா கேட்டு உங்க உபவாச ஜெபத்திற்கு நிச்சயமாய் பதில் கொடுப்பாங்க, உங்க குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாங்க. ஓகே my dear friends, இன்றைய நாளில் கூட இந்த வேதவசனத்தின்படி கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் கொடா கோடியாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. Thank you my dear friends.